ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி புதினா மல்லி கருவேப்பிலை போட்டு ஒரு சட்னி அரைக்க போகிறோம். வாங்க அது எப்படி அரைக்கலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. இப்போ வந்து எண்ணெய் சூடாயிட்டு இருக்குது. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கிறேன். உளுந்து பொரியட்டும். ஓகே, உளுந்து பொரிஞ்சிருச்சு. ஒரு எட்டு வரமிளகா சேர்த்துக்கிறேன். வரமிளகா சேர்த்ததுக்கப்புறம் மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன், மீடியம் சைஸில். இதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்த கையோட பூண்டு ஒரு பத்து பல்லு உரிச்சு வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதங்கட்டும். பாதி வெங்காயம் வெந்துருச்சு. வெங்காயம் வெந்த இடத்துல அஞ்சு தக்காளி சேர்த்துக்கிறேன். குட்டி குட்டி தக்காளி தான், அஞ்சு தக்காளி சேர்த்துருக்கேன். நீங்கள் கொஞ்சம் பெரிய தக்காளியாக இருந்தால் மூணு எடுத்துக்கோங்க. தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த இடத்துல உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் மல்லி, கருவேப்பிலை அண்ட் புதினா எல்லாம் சேர்த்து ஒரு கைப்பிடி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேக விட்டுருவோம். ஓகே, இப்போ தக் இப்போது தக்காளி, வெங்காயம், பூண்டு, வரமிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. மல்லி, கருவேப்பிலை, புதினா எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ இதை ஆற வச்சு அப்படியே மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியதுதான். ஈஸியாக அஞ்சே நிமிஷத்தில் இந்த சட்னி ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க அந்த சட்னியை. குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் சாப்பிடுவாங்க. காரமும் இருக்காது, புளிப்பும் இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு டைம். நான் இதை ஆற வச்சு மிக்சியில் அரைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ சட்னியை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். தாளிச்சிடுறேன். தாளிக்கிறதுக்கு அதே பேனை ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ வந்து பேன் ஹீட் ஆயிடுச்சு. எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன்.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தாளித்து ஊற்றிடுறேன். நான் அப்படியே தாளித்து ஊற்றிடுறேன். தாளித்து விட்டோடனே ஒரு ரெண்டு செகண்ட் இப்படியே மூடி போட்டு மூடிடுங்க. ஓகே, இப்போ திறந்து பார்த்துடலாம். இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட வேண்டியதான். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன வீடியோ போடலாங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.